Theni அருகே கையில் வாக்கி டாக்கியுடன் C B C I D அதிகாரி என கூறி வாகன தணிக்கையில் ஈடுபட்ட திமுக பிரமுகர் கைது செய்த சில மணி நேரங்களில் விடுவிக்கப்பட்டதால் சர்ச்சை எழுந்துள்ளது. தேனி மாவட்டம் வீரபாண்டி அருகே குச்சனூர் செல்லும் சாலையில் ஒரு நபர் கையில் வாக்கி டாக்கியுடன் அந்த வழியாக வந்த வாகனங்களை நிறுத்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த இடுக்கி மாவட்டத்தைச் சேர்ந்த தனுஷ் என்பவரின் ஆட்டோவை நிறுத்தி தான் C B C I D police அதிகாரி என்று கூறி வாகன தணிக்கையில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் ஆவணங்கள் முறையாக இல்லை என கூறி பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். அவரின் நடவடிக்கை சந்தேகத்தை ஏற்படுத்தியதால் ஆட்டோ ஓட்டுநர் தனுஷ் அருகில் உள்ள வீரபாண்டி காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற வீரபாண்டி போலீசார் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட நபரிடம் விசாரித்தனர். அப்போது அந்த நபர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். தான் ஒரு C B C I D அதிகாரி என்று போலீசாரிடமும் கூறியுள்ளார். போலி அடையாள அட்டையும் காட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அவரிடம் விசாரணை செய்ததில் அவர் C B C I D அதிகாரி இல்லை என்பதும் அல்லிநகரம் பகுதியைச் சேர்ந்த வீனஸ் கண்ணன் என்பதும் அவரது தந்தை முனியாண்டி என்பவர் திமுகவின் முன்னாள் தேனி நகர நிர்வாகியாக இருந்து மறைந்ததால் அந்த பதவி வீனஸ் கண்ணனுக்கு வழங்கப்பட்டதும் தெரியவந்தது. வீனஸ் கண்ணன் இதுபோன்ற பல முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. வீனஸ் கண்ணன் கைது செய்யப்பட்டு வீரபாண்டி காவல் நிலையம் அழைத்துச் செல்லப்பட்டார். சிறிது நேரத்தில் போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்யாமல் அவரை விடுவித்தனர். இந்த சம்பவம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி முக்கிய பிரமுகர்களின் அழுத்தம் காரணமாகவே வழக்கு செய்யப்படவில்லை என்று பரபரப்பு ஏற்பட்டது.